வணக்கம். ShreeTvSpiritual channel மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R. Ramesh, Prajapati financial astrologer. அன்பர்களே, நாம் தொடர்ந்து வாரத்தின் பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த வாரத்தின் பலனாக நாம் பார்க்கிறப்பது 2ஆம் தேதி ஜூனிலிருந்து 8ஆம் தேதி ஜூன் மாதம் வரைக்குள்ள பயன், அதாவது திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம். என்னென்ன இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திங்கட்கிழமையில நம்ம ஆரம்பிக்கும் போதே ஆயில நட்சத்திரத்தில் நமக்கு சந்திரன் இருப்பார், முடியும் போது சுவாதியில் இருப்பார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ அது கடகம் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து சிம்ம மண்டலத்துக்குள்ளார ஒரு பகுதியில் சந்திரனுடைய பிரவேசம் இருக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு மெச்சூர். சப்தமி திதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. சப்தமி திதியிலிருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். பௌர்ணமி திதி தொடர்க்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அடுத்த வாரத்தில் திங்கட்கிழமை வைகாசி விசாகம் அப்படிங்கிற விஷயம் நடக்க போகிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுப்போம். அதாவது 9ஆம் தேதி ஜூன் மாதம் அது வரைக்கும் அந்த சந்திரன் மூமெண்ட்டை கொடுத்துட்ருக்கோம். அப்போ துலா ராசி வரைக்கும் கடகராசியிலிருந்து சந்திரனின் பிரயாணம் இருக்க போகிறது அப்படிங்கிற ஒன் மோர் க்ளூவை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். இந்த வாரத்திலே ரொம்ப முக்கியமான பார்க்க போகும்போது வாஸ்து அந்த துயிலெழும் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாள் 4ஆம் தேதி ஜூன் மாதம் நடக்க இருக்கிறது. நவமி அன்று. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக இருக்கும். அன்றைக்கு நவமி அது ஒரு திதியும் இருக்கும். வாஸ்து நாளுன்றனால வீடு வாசல் அந்த இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கான ஒரு நல்ல நாளை குறிப்பதற்கு நல்ல விஷயம் நடப்பதற்கு விஷயம் உண்டு. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வருவதும் ஒரு விசேஷம். 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி இருக்குது. அந்த அஷ்டமி திதியும் போது துர்கையை வழிபடுவது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் விரத நாட்களுகளை நம்ம பார்க்கும்போது 6ஆம் தேதி ஜூன் மாதம் சனிக்கிழமை அன்று நமக்கு ஏகாதசி திதி வருகிறது. அப்போ பெருமாளை வணங்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஞாயிற்றுக்கிழமை சுவாதி வருவது ரொம்ப விசேஷம். 7ஆம் தேதி அன்னைக்கு சுவாதி, நரசிம்ம பெருமானை வணங்குவதனாலும் அந்த பலனை நம்ம பெறலாம். வெள்ளி சனி இதெல்லாம் கண்டினியூவாக, வெள்ளி சனி ஞாயிறு இதெல்லாம் வந்து ஏகாதசி துவாதசி சுவாதி எல்லாம் வரிசையாக இருக்குது. அதனால் இதெல்லாம் நல்லா கேபிட்டலைஸ் பண்ணிக்கக்கூடிய பரிகாரங்களாகவும் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாகவும் அமைகிறதுனால இந்த வாரத்தை நம்ம சூக்ஷமாக எப்படி எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கோள்கள் சாரம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் இப்போ நமக்கு தெரியும் ரிஷபராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. சூரியன் அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவர் குரு அமர்ந்திருக்கிறது மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் அமர்ந்திருப்பது அப்படின்னு பார்க்கும் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது சிம்மத்திலே இருக்கிறார்.
ராகுவானவர் நமக்கு அமர்ந்திருக்கிறது கும்பராசிக்குள்ளே இருக்கிறார். சனி அமர்ந்திருக்கிறது மீன ராசிக்குள்ளே இருக்கிறார். சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ இருக்கிறது மேஷராசிக்குள்ளே இருக்கிறாங்க. இன்னொரு சூட்சமம் கிரகமாலை அப்படிங்கிற ராகு கேது என்ற சைக்கிள்குள்ளார எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தையும் புரிஞ்சு கொள்ள முடியும். அதை விட்டு கொஞ்சம் வெளியில் போகக்கூடியது தான் இந்த சந்திரன். ஆயில்ய நட்சத்திரம், அது தொட்டுக்கோ தொடச்சுன்னு கடைசி எப்படி வந்துட்டார் அவர். ஆயில்யம் மகம் பூரன் வெளியில் வந்துட்டாருன்னா இந்த ராகு கேதுவுடைய பிடியிலேருந்து வெளியில் வந்துட்டார்னு அர்த்தம். அப்போ சந்திரன்றது மனோகாரகன். மனோகாரகன் இந்த பாம்பு கிரகங்களிலிருந்து வெளிவரும் போது நமக்கு பலன்களை எப்படி இந்த வாரம் கொடுப்பார் அப்படிங்கிற சூட்சமத்தையும் நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் காணப்போகிறோம். தொடர்ந்து காணுங்கள். வாழ்க வளத்துடன்.